ஹாய் குட்டீஸ், இப்போ நாம் திருக்குறளில் நாலாவது அதிகாரத்தில் அறன் வலியுறுத்தல் ரெண்டாவது பாடலை பார்க்க போகிறோம். அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தை விட செல்வங்களை கொடுக்கக்கூடியது எதுவும் இல்லை. முதல் பாட்டிலேயே பார்த்தோம் இல்லையா, எல்லா செல்வங்களையும் அறம், அதாவது தர்ம நெறி, நல்ல விஷயங்களை நாம் செய்யும்போது அந்த தர்ம நெறி நம்மளுக்கு எல்லா நல்லதையும் கொடுக்கும். அதை விட சிறந்த செல்வம் எதுவும் இல்லை. அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. தர்ம நெறிப்படி வாழாம அதர்மமா வாழ்ந்தா அதனால கிடைக்கக்கூடிய வலிகள், வேதனைகள், தீமைகள் வேற எதுவுமே இல்லை. அப்போ இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அறத்தின்படி வாழ்ந்தா நம்மளுக்கு எல்லா நன்மைகளும் வந்து சேரும். அறம் இல்லாம அதர்மமா வாழ்ந்தா, தப்பான வழியில வாழ்ந்தா அதை விட மோசமான விஷயம் வேற எதுவுமே இல்லை. அது எல்லா தீமைகளையும் கொடுத்துரும். அதனால ஜனங்கள், மக்கள், அதாவது நம் பீப்புள் எப்படி வாழணும்னு நம்ம திருவள்ளுவர் தாத்தா சொல்லாருன்னா, தர்ம நெறிப்படி வாழுங்க. இப்போ வாழறது சிரமமா தெரிஞ்சாலும் பின்னால அது உங்களுக்கு ரொம்ப நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு புரியுது இல்லையா? ஓகே.